Hi friends, this is Harry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம், ஜெயிலர் செகண்ட் பார்ட் வந்து எடுக்க போறாங்க. அதற்கான வேலைகளை பற்றினாக்கா இப்போ நெல்சன் அவர்கள் கர்நாடகாவில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ்ல உட்காந்து இந்த படத்துக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டார். sun pictures வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க. இந்த படம் வந்து அடுத்தது நூத்தி எழுபத்தோராவது படமா இருப்பதா நூத்தி எழுபத்தி ரெண்டாவது படமா இருப்பதான்றதெல்லாம் தாண்டி கண்டிப்பா ஜெயிலர் டூ வருது அப்படின்றது முடிவாயிடுச்சு. அதில் நயன்தாரா மேடம் வராங்க அப்படின்றது லேட்டஸ்டான அப்டேட் நேற்றுக்கு நம்ம பேசிட்டோம். விஜய் சார் ஒரு கேமியோ ரோல் வருவாரா அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ அடுத்தது எஸ்கே அவர்கள் இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாரு அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா N C U உருவாகுது. ஸோ L C U நமக்கு தெரியும், லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆல்ரெடி லியோ படத்துல கொஞ்சம், விக்ரம் படத்துல கொஞ்சம் அவர் பண்ணியிருந்தாரு. இப்போ நெல்சனோட டர்ன், அவர் என்ன சொல்றேன்னா N C U நான் உருவாக்க போறேன், எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் N C U concept உருவாக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காரு. இப்போ ஜெயிலர் செகண்ட் பார்ட்ல கோலமா கோகிலால நடிச்ச அந்த நயன்தாரா கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த படத்துல வரும். அதுல பார்த்தீங்கன்னா போதை மருந்து கடத்தல் கும்பல், ஜெயிலர் படத்துல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிலை கடத்தல் கும்பல் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி இவருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி ஒரு யூனிவர்ஸ் வந்து உருவாக்க போறாரு. இது இல்லாம டாக்டர்ல இருக்கக்கூடிய அந்த சிவகார்த்திகேயன் கேரக்டரும் இந்த படத்துல வரும். ஸோ அதை ரெஃபரன்ஸா வைக்க போறாங்களா இல்ல அவரே வருவாரான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா விக்ரம் படத்துல வந்து கைதி படத்தோட கார்த்திக் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ரெஃபரன்ஸா தான் வந்துட்டு போகும். அந்த மாதிரி இந்த படத்துல வருமா அப்படின்றது தெரியல. அதே போல லியோ படத்துல பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து கமல் சார் கிட்ட பேசுற மாதிரி தான் வரும். கமல் சார் அதை காட்டிருக்க மாட்டாங்க, அவர் அதை நடிச்சிருக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி எஸ்கே கேரக்டர் இந்த படத்துல வரும்ன்ற மாதிரி இப்ப நியூஸஸ் வந்து எனக்கு இவருக்கான ஒரு ஸ்பெஷல் யூனிவர்ஸ் வந்து அவர் ரெடி பண்ணின்னு இருக்காரு. இந்த தரம் ஷியோர் ஷாட்டா இந்த படம் வந்து ஒரு ஆயிரம் கோடி அடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம், தலைவர் நூத்தி எழுபத்தி ஒண்ணு, அதாவது லோகேஷ் கனகராஜோட படத்துல சிவகார்த்திகேயன் அவர் நடிப்பார் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே பேசிருக்கும் போது திடீர்னு ஒரு நியூஸ் வந்தது, இல்ல அவர் நடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. சிவகார்த்திகேயனும் அயலான் படத்தோட ப்ரொமோஷன் வந்து என்ன சொல்லிருப்பாருன்னா, என்னை யாரும் அந்த மாதிரி அணுகல, ஆனா ரஜினி சார் கூட நடிக்கிறது என்னோட பாக்கியன்ற மாதிரி அவர் பேசியிருப்பாரு. ஏன் அவர் வந்து இப்ப லோகேஷ் கனகராஜோட படத்துல நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, அவர் வந்து இப்ப நெல்சனுடைய இந்த யூனிவர்ஸ் கான்செப்டுக்குள்ள வர்றதுனால, இந்த மல்டிவர்ஸ் கான்செப்டுக்குள்ள வர்றதுனால அந்த படத்துல நடிக்க வேண்டாம், இந்த படத்துல நடிச்சா இன்னும் ஆப்டா இருக்கும் அப்படின்றதுனால தான் இப்ப நெல்சனுடைய இந்த N C U கான்செப்டுக்குள்ள அவரோட இந்த டாக்டர் சிவகார்த்திகேயன் கேரக்டர் உள்ள கொண்டு வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு அடுத்து ஒரு கேள்வி எழும்பலாம். ஸோ இப்ப எஸ்கே அவர்கள் வராரு, கோலமா கோகிலா அவருடைய நயன்தாரா கேரக்டர் அவங்க வராங்க அப்படின் போது ஏன் பீஸ்ட் படத்துல நடிச்சா ராகவனுடைய அந்த கேரக்டர் வரக்கூடாதா? ஸோ அவரும் பார்த்தீங்கன்னாக்கா என்சி கான்செப்ட்ல தானே வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நமக்கு வெளியே தெரியாத ஒரு கேள்வின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இயர்லி ஸ்டேஜஸ். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு.